அன்பார்ந்த இறை மக்களே, உங்கள் எல்லாரையும் மூறு கடவுளின் திருப்பெயராலே நாம் வாழ்த்துகிறோம். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபத்தோடும் உபவாசத்தோடும் என்ன நோக்கத்தோடு இந்த காலை தியான வழிபாட்டிலே பங்கு பெறுகிறோமோ அவை அனைத்தையும் ஆண்டவர் நம்முடைய வாழ்விலே நிறைவேற்றி தருவாராக. ஆமேன். இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர்கள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இந்த மால்தோ தீவின் மக்கள், இந்த மால்தா தீவில் இருக்கிற மக்கள் எல்லாரும் தலைவர்கள்தான். அதுதான் ஒரு பெருத்த ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு கிராமம் இருக்கிறது அல்லது ஒரு ஊர் இருக்கிறது என்று சொன்னால் அங்கே ஊர் தலைவர் ஒருவர் தான் இருப்பார். அவர்தான் தலைவர் போல் செயல்படுவார். ஆனால் இந்த தீவில் இருக்கின்ற ஒரு சிறப்பு என்னவென்றால், இதில் வாழ்கின்ற எல்லா மக்களுமே தலைவர்களைப் போல் செயல்படுகிறார்கள். ஆகையால் தான் மால்தா மக்கள் என்று நான் குறித்து வைத்திருக்கிறேன். காடுகளின் இடையில் வாழுகின்ற மக்கள் கூட்டம் உண்டு, கடல்களின் நடுவில் வாழுகின்ற மக்கள் கூட்டம் உண்டு. கடல்ல எப்படிங்க வாழ முடியும்? கடல்களில் நடுவே ஒரு சில இடங்களில் மணல் பகுதி இருக்கும். அந்த மணல் பகுதிகளில் நல்ல மரங்கள் செடிகள் எல்லாம் இருக்கும். அங்கே மக்கள் வாழ்வார்கள். அந்த மணல் பகுதி திண்டு போல இருக்கும். அதை சுற்றிலும் தண்ணீர் இருக்கும், கடல் இருக்கும். அதை தீவு என்று சொல்லுவார்கள் இல்லையா? இப்போ நமக்கு ஃபேமஸா தெரிஞ்ச தீவு எது? நம்ம நாட்டில் இருக்குது இல்லையா, அந்தமான் நிக்கோபார். அது ஒரு தீவு. இன்டர்நேஷ்னல் லெவலில் நமக்கு தெரியணும்னா மால்டீவ்ஸ் இல்லையா? மால்டீவ்ஸ் ஒரு பெரிய தீவு, ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு. அதுபோலதான் இந்த மால்தா தீவு.
இந்த தீவில் இருக்கின்ற மக்கள் பொதுவாக வெஸ்ட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் என்ன சொல்லுவாங்கன்னா பார்பேரியனிசம் என்று சொல்லுவார்கள். அதாவது அவர்களுக்கு ஒரு நாகரிகம் என்றால் என்ன என்று தெரியாது என்று சொல்லுவார்கள். குறிப்பாக அந்த காலகட்டத்தில் கிரேக்க கலாச்சாரம் எங்கும் பரவி இருந்த அந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு கிரேக்க மொழி தெரியாது. ஏனென்றால் இவர்கள் அந்த தீவிலேயே இருப்பார்கள், தீவை விட்டு வெளியே வரமாட்டார்கள். இப்படி இருக்கிற சூழலில் அவர்களை பார்பேரியன்ஸ் என்று சொல்லிக் கொள்வார்களாம் இந்த கிரேக்கர்கள். காட்டுமிராண்டித்தனமான மனிதர்கள் என்று சொல்லுவார்களாம். ஆனால் இந்த ஊரின் பெயர் உயர்ந்த பொருளை உடையதாக இருக்கிறது. என்னவென்றால் கிரேக்கத்தில் மால்தா என்றால் தேன் என்று பொருள், ஹனி. நமக்கு தெரியும், தேன் ஒரு மிகச்சிறந்த தலைச்சிறந்த ஒரு மருந்தாக பயன்படக்கூடிய ஒன்று. இந்த உலகில் அமிர்தம் எது என்று சொன்னால் அதை தேன் என்றுதான் சொல்லுவார்கள். அந்த பொருளை உடைய ஊராக இது அமைந்திருக்கிறது. பொனிஷியன் அந்த மொழியில் நாம் பார்ப்போமேயானால் a refuge என்று பொருள். ஒரு அடைக்கல நகரம் போல, அடைக்கலம் பட்டணம் போல அது இருக்குமாம். ஏனென்றால் பல நேரங்களில் அந்த பக்கமாக வருகின்ற கடல் பயணிகள் பல்வேறு சூழல்களால் அலசடிப்பட்டு அவருடைய கப்பல் உடைந்து போனதானால் அவர்களெல்லாம் அலையில் அடிக்கப்பட்டு இந்த தீவினில்தான் கரை சேருவார்களாம். அப்படி கடலில் துன்பப்பட்டு துயரப்பட்டு வருகின்ற எல்லா மக்களுக்கும் இந்த மால்தா தீவு தான் ஒரு பெரிய அடைக்கலமாக இருந்திருக்கிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். அப்படியானால் என்ன சொல்லுகிறார்கள்? இந்த தீவை பற்றி மக்கள் நினைப்பது வேறு, காட்டுமிராண்டிகள் வாழ்கின்ற இடம் என்று சொல்லுவார்கள். ஆனால் உண்மையில் இவர்கள் தேனை போல சுவை உள்ள மனிதர்கள், பிறருக்கு அடைக்கலம் தரும் மனிதர்கள் என்று சொல்லுகிறார்கள். அந்த ஊர் அத்தகைய பெயரை கொண்டிருக்கிறது. அந்த பெயருக்கு ஏற்றாற் போலவே அந்த ஊரில் வசிக்கின்ற எல்லாரும் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள்.
ஒரு புறத்தில் இவர்களை காட்டுவாசிகள் என்று சொல்லுகிறார்கள், ஆனால் மறுபக்கத்தில் இவர்கள் கடவுளை வெளிப்படுத்துகின்ற மக்களாக இருக்கிறார்கள். எப்படி? கடவுள் இனிமையானவர், இவர்களும் தேனை போல இனிமையானவர்கள். கடவுள் தன்னை நாடி வருகிற எல்லாருக்கும் அடைக்கலம் கொடுப்பார். அதுபோல் இவர்களும் தீவில் கடலில் அலசடிப்பட்டு வருகின்ற எல்லாருக்கும் அடைக்கலம் வழங்குகின்ற மக்களாக இருக்கிறார்கள். இந்த தீவில் இருக்கிற அனைவருமே தலைவர்கள். பவுல் வந்த அந்த கப்பல் உடைந்து போகிறது. அவர்கள் தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீந்த தெரிந்தவர்கள் நீந்தி கொண்டு வருகிறார்கள். இரவு நேரம், கடும் குளிர். வருகிற போது கால் தட்டுப்படுகிறது. அப்படியானால் ஏதோ கரை இருக்கிறது என்று அவர்களுக்கு தெரிகிறது. மற்றவங்க எல்லாரும் அந்த உடைஞ்சு போன அந்த பொருட்களை வைத்து கொண்டு அதுல அப்படி நீந்தி கீந்தி வந்துன்னு இருக்காங்க. நீந்த தெரியாதவங்களும் இருப்பாங்க, அவங்களாம் கூச்சலிட்டு கொண்டு இருப்பார்கள். கிட்டத்தட்ட 276 பேர் அந்த கப்பலில் பயணம் செய்ததாக நமக்கு தகவல் இருக்கிறது. இப்ப என்ன சொல்லுகிறார்கள்? அந்த தீவில் இருக்கின்ற எல்லாரும் எப்படி தலைவர்களாக இருக்க முடியும் என்றால், நீந்த தெரிந்து கரை சேர்ந்தவர்களை உடனே அழைத்து கொண்டு போய் குளிராக இருக்கிறது என்பதால் அவர்களுக்காக அனல் மூட்டி நெருப்பில் கொண்டு போய் அவர்களை விடுகிறார்கள். பார்க்கிறாங்க, இன்னும் தூரத்தில் சில பேர் அந்த கட்டை அது இது பிடிச்சி வந்துட்டு இருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணிருப்பாங்களாம், தப தப தபன்னு இவங்கெல்லாம் தண்ணிக்குள்ள போய் அவர்களை கரையில் சேர்க்கிறார்கள். இன்னும் குரல் கேக்குது, ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு. நீச்சல் தெரியாதவர்கள், அவர்களையும் இவர்கள் போய் காப்பாற்றி கொண்டு வந்திருப்பார்கள் என்று திருமறை ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். 276 பேரையும் இந்த தீவினர் காப்பாற்றியிருப்பார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு இதுவே வழக்கமாக இருக்கிறது. உயிரை காக்கும் பணியில் இந்த தீவில் இருக்கின்ற மக்கள் எல்லாரும் செயல்படுவதால் தான் இவர்கள் கடவுளை வெளிப்படுத்துகின்ற ஒரு தலைவர்கள் கூட்டமாக இருக்கிறார்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். முதல் குறிப்பு இப்படி அமைத்திருக்கிறேன்.
இங்க இந்த 28ஆம் அத்தியாயம் 2ஆம் வாக்கியம், அத்தீவினர் எங்களிடம் மிகுந்த மனித நேயத்துடன் நடந்து கொண்டனர். மக்கள் கூட்டம் இவர்களை பார்த்து சொல்லுகிற காரியம் என்ன? இவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, தீவிலே உட்கார்ந்துக்கிறாங்க, இவங்க எல்லாரும் காட்டுமிராண்டிகள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இங்கே லூக்கா பதிவு செய்கிறார், அந்த தீவினர் மிகுந்த மனித நேயத்துடன் நடந்து கொண்டனர். அப்படின்னா என்ன அர்த்தம்? கரையில் வந்தவர்களை மட்டும் இவர்கள் காப்பாற்றவில்லை, தத்தளித்துக் கொண்டிருந்த மக்களையும் இவர்கள் போய் கடலில் மூழ்கி அவர்களை காப்பாற்றி கரை சேர்க்கிறார்கள். HUMANITARIAN CONCERN இல்லையா? மனித நேயத்துடன் செயல்படுகின்ற ஒரு பண்புடைய தலைவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். HUMANITARIAN CONCERN. கரை சேர்ந்தவங்களை மட்டும் காப்பாத்தினா போதும் அப்படின்னு நினைக்கிறது ஒண்ணு, நீச்சல் தெரியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிற மக்களையும் காப்பாற்ற வேண்டும். தங்கள் உயிரை பணயம் வைத்து அவர்களை காப்பாற்றி வருகிறார்கள். என்ன ஒரு மனிதநேயமிக்க மனிதர்கள் பாருங்கள். அந்த சமூகமே மக்களை காப்பாற்றும் நோக்குடன் செயல்படுகின்ற சமூகம். ஒரு தலைவர் அப்படின்னா அவர் மக்களை காக்க வேண்டும் இல்லையா? அந்த பணியில் எல்லாரும் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அது மட்டும் இல்லை, இதுல அப்படியே கண்டினியூ ஆகுது. மழை பெய்து குளிராய் இருந்த காரணத்தால் அவர்கள் தீ மூட்டி எங்கள் அனைவரையும் அருகே அழைத்து சென்றனர். என்ன ஒரு மனிதநேய பண்பு பாருங்கள். சரிப்பா, அவங்களாம் தண்ணியில தத்தளிச்சிருந்தானுங்க, காப்பாத்திட்டோம், அவள் தான், அத்தோடி நம்ம வேலை முடிஞ்சுதுன்னு இல்லை. அவங்கள கூட்டியாந்து, இந்தாங்க நெருப்பு இருக்கு, நீங்க கொஞ்சம் உங்க உடம்ப கொஞ்சம் சூடுபடுத்திக்குங்க, மழை பெஞ்சு குளிரா இருக்கு, நீங்களும் தண்ணியில இருந்து நனைஞ்சு வந்திருக்கீங்க. எவ்வளவு ஒரு மனிதநேய கரிசனை. அது மட்டும் இல்ல, பொதுவா இது போல அலசடிப்பட்டு வருகின்ற சர்வைவர்ஸ் இல்லையா, வாழ்வுக்காக போராடி கொண்டிருக்கின்றவர்களை மக்கள் பார்க்கிற போது அவர்களிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை எடுத்துக்கொள்ள பார்ப்பார்கள். நான் முன்பு ஊழியம் செய்த ஒரு கிராமத்தில் ஒரு திருவிழா நேரம், திருவிழாவில் மக்கள் எல்லாரும் இங்கும் அங்கும் போய் கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு கார் வேகமாக அந்த ஊர் வழியாக பறக்கிறது. மக்கள் எல்லாரும் அலறிக்கொண்டு இங்கும் அங்குமாக ஓடுகிறார்கள்.
திடீரென்று ஒரு தகவல் வருகிறது, அந்த கார் வேகமாக போனதினால் நிதானம் இழந்து ஒரு மரத்தின் மீது முட்டி நிற்கிறது, உள்ளிருந்த மக்கள் எல்லாரும் அடிபட்டு இருக்கிறார்கள் என்று ஒரு சிறுவன் வந்து சொல்லுகிறான். உடனே ஒரு 10-15 பேர் பைக் எடுத்துக்கின்னு சர்ன்னு போனாங்க. நானும் பின்னாடியே போனேன் பைக் எடுத்துக்கின்னு. என்னடா பண்றாங்கன்னு பார்த்தா என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நான் போறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்குள்ள ஆனால் ஆம்புலன்ஸ் வந்துடுச்சு. ஆம்புலன்ஸ்ல ஏத்துறாங்க. ஒருத்தர் இறந்துட்டார், 5 பேர் அந்த கார்ல. ஒருத்தர் இறந்துட்டார், டிரைவர் இறந்துட்டாரு. மற்ற 4 பேர் ஆம்புலன்ஸ்ல ஏத்துறாங்க, கை கால் முறிஞ்சிருக்கு. ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டு போயிட்ட உடனே அந்த ஆம்புலன்ஸ்ல இருக்கிறவன் தண்ணி கிண்ணிலாம் தெளிச்சு கிழிச்சு கொஞ்சம் அவங்களுக்கு தெளிவடிச்சு விட்ட உடனே அவன் இங்க இருக்கிற இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்றான். சார், அவர் 10 சவரன் போட்டிருந்தாரா சார், கழுத்துல செயினை காணுமா, பிரேஸ் காப்பு போட்டிருந்தாரா 8 சவரன்ல, அதை காணுமா, அந்த 4 பேரும் மோதிரம், செல்போனு, ஆப்பிள் செல்போனு அதெல்லாம் வச்சுருந்தாங்களா, அதெல்லாம் காணுமா சார், எல்லாம் என்ன பிடிச்சி கேட்டுனுங்கிறாங்க, நீ தானே ஏத்தனேன்னு அப்படின்றான். பொதுவாக ஒரு விபத்து நடக்குதுன்னா மக்கள் அங்கே ஓடி போவாங்க. எதுக்கு தெரியுமா? உதவி செய்யற நோக்கோடு இல்லை. அவருடைய கழுத்தில், காதில், கையில் என்னென்னலாம் இருக்கிறதோ எல்லாத்தையும் அபகரித்து கொண்டு போவதற்காகத்தான் மக்கள் அங்கே ஓடுவார்கள். இது மனித இயல்பு. ஆனால் இந்த பகுதி மக்கள் அப்படி அல்ல என்று சொல்லுகிறார்கள். உயிருக்காக போராடி கொண்டிருக்கின்ற மக்களை காப்பாற்றும் மனித நேயம் கொண்டவர்கள் என்று சொல்லுகிறார். ஒரு தலைவர் மனித நேயத்துடன் செயல்பட வேண்டும் இல்லையா? இரண்டாவது இப்படி அமைத்திருக்கிறேன், Protectors of people, மக்களை பாதுகாக்கின்ற பாதுகாவலர்களாக இந்த தீவினர் இருக்கிறார்கள். எப்படி? They protected from sea. கடல்ன்றது ஒரு பெரிய ஒரு கடக்க முடியாத ஒரு எல்லைகளை கொண்டது கடல். சுத்தி தண்ணி தான் இருக்கும். அதில் பழக்கமானவர்கள் கரையை கண்டுபிடித்து வந்து விடுவார்கள். ஆனால் இந்த கூட்டமெல்லாம் பழக்கம் இல்லாத கூட்டம். மாலுமிக்கு ஒருவேளை தெரிஞ்சிருக்கலாம், அந்த குரூ, கப்பலில் பயணம் செய்கின்ற அந்த தொழிலாளிகளுக்கு இந்தந்த இடத்துல இது இது இருக்குன்னு தெரியும். ஆனால் சாதாரண மக்களுக்கு என்ன தெரிந்திருக்கும்? அவர்கள் தண்ணீரில் நனைகிறார்கள். அது மட்டும் இல்லை, மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட நேரத்தில் அவர்களை தண்ணீரில் இருந்து அவர்களை கரைக்கு கொண்டு வருகிறார்கள். They protected the people from sea and help them to land in shore.
They protected the people from shivering cold. ஏன்னா இங்க அவர் சொல்றாரு, குளிரா இருந்துச்சு, மழை பெஞ்சு குளிரா இருக்கு, நாங்களும் கடல் தண்ணியிலேருந்து நனைஞ்சிக்கிட்டு வரோம். சாதாரணமாகவே நீங்க கடல்ல கொஞ்ச நேரம் நல்லா வெயில் காலத்திலேயே கடல்ல ஒரு மணி நேரம் குளிங்களேன், உங்க கையெல்லாம் இந்த இடத்துல அப்படியே ஒரு மாதிரி ஆயிடும். நீங்க வெளியில வந்தீங்கன்னா குளிர் எடுக்கும். இவர்கள் எவ்வளவு தூரம் நனைந்து கொண்டு வந்தார்கள் என்று தெரியவில்லை. மேலிருந்தும் தண்ணீர், கீழிருந்தும் தண்ணீர். இப்படிப்பட்ட நேரத்தில் இவர்களை இந்த குளிரில் இருந்து காப்பாற்றும் விதமாக நெருப்பை மூட்டி அவர்களுக்கு அனல் கொடுக்கிறார்கள். They protected them from shivering cold and brought them into fire. இப்படி அவர்களை காப்பாற்றி இந்த நெருப்பண்டையில் கொண்டு வந்து அவர்களை உட்கார வைத்ததால் அந்த மக்கள், அதாவது தப்பி பிழைத்த மக்கள் எல்லாரும் என்ன நினைச்சிருப்பாங்க? பா, ஏதோ கடவுள் நம்மளை காப்பாத்தினாரான்னு நினைச்சிருப்பாங்க. அந்த நேரத்துல யார் அவங்களுக்கு கடவுளா இருந்திருப்பாங்க? இந்த மால்தா மக்கள் தான் கடவுளாக இருந்திருப்பார்கள். அப்பனா ஒரு தலைவர் மக்கள் பாதுகாப்பை உணரும் அளவுக்கு அவர்களை காக்க வேண்டும். இன்றைக்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்கு நமக்கு பயமா இருக்கு பெண் பிள்ளைகளை, இல்லையா? பிள்ளைகளை காக்க வேண்டிய ஆசிரியர்களே, தலைவர்களே அவர்களை மானபங்கப்படுத்துகிறார்கள். எல்லா துறையிலையும், ஐடி துறையிலும் இருக்கிறது, ஆன்மீக துறையிலும் இருக்கிறது, ஏன் காவல்துறையிலும் இந்த அவலனைகள் இருக்கத்தான் செய்கிறது. வேலியே பயிரை மேய்ந்த கதையாகத்தான் இன்றைய காலகட்டத்தில் நிலைமைகள் இருக்கிறது. ஆனால் இவர்கள் அப்படி அல்ல. They gave a feeling, a sense of feeling, a sense of safe and security. தத்தளித்து வந்த மக்களுக்கு வாழ்வு உறுதிப்பட்டு இருக்கிறது என்கின்ற ஒரு மனநிலையை உருவாக்குகிறார்கள் இந்த தலைவர்கள். மூன்றாவதாக, they provided the people. மக்களுக்கு என்ன தேவையோ அதை அவர்கள் வழங்கினார்கள். 7ஆம் வாக்கியத்தில் இருக்கிறது. அந்த இடத்திற்கு அருகில் அந்த தீவின் தலைவருடைய நிலங்கள் இருந்தன. அவர் பெயர் பும்புலியு. அவர் எங்களை வரவேற்று 3 நாள் அன்புடன் விருந்தோம்பினார்.
நம்ம வீட்டில் சாப்பாடு செஞ்சிருப்போம், 5 பேர்னா எக்ஸ்ட்ரா ஒருத்தருக்கு எப்பவுமே சேர்த்து தான் செய்வோம் எல்லார் வீட்லேயும். ஆனால் திடீர்னு நம்ம வீட்டுக்கு எதிர்பாராத விதமாக ஒரு 5 பேர் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுறது? இதை பேசினே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கப கப கபன்னு உள்ளே போய் ஒலையை வச்சுட்டு வருவோம். 276 பேர் அந்த தீவில் உடனடியாக வந்து விட்டார்கள். அவர்களுக்கு உணவு சமைக்க வேண்டாமா? அவர்களுக்கு வேண்டிய உறைவிடத்தை ஆயத்தம் பண்ண வேண்டாமா? என்ன செய்யறது? நம்ம வீட்டில் ஒரு வரவேற்பறை, ஒரு படுக்கை அறை இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். யாராவது விருந்தாளிங்க வந்துட்டாங்கன்னா படுக்கை அறையில் நீங்க படுத்துக்குங்க, நாங்கெல்லாம் ஹாலில் படுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க சங்கச்சப்பட்டு இல்லை இல்லை வேணாங்க நாங்கள் இங்கேயே படுத்துக்கிறோன்னா நாமளும் சேர்ந்து என்ன பண்ணுவோம், அப்போ வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து ஹால்லேயே படுத்துக்கலாம்னு சொல்லுவோம். 276 பேர் அந்த தீவில் திடுதிப்பு என்று வந்து சேர்ந்து விட்டார்கள். அவர்களை விருந்தோம்பல் செய்து உபசரிக்கின்ற ஒரு மிகப்பெரிய தலைவர் கூட்டமாக இந்த மால்தா மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உணவு தேவை, அதை கொடுக்கிறார்கள். உறைவிடம் தேவை, அதையும் கொடுக்கிறார்கள். Food and shelter to the refugees, கிட்டத்தட்ட சர்வையர்ஸ் அவங்க எல்லாம். அவர்களுக்கு உணவும் உறைவிடமும் கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு செயலை இவர்கள் செய்கிறார்கள். இப்படி செய்வதால், இந்த உணவையும் உடையும் கொடுக்கிறதுனால அந்த கப்பலில் பயணித்து தத்தளித்து வந்த மக்கள் தங்கள் இல்லங்களைப் போல் உணர்ந்திருப்பார்கள். நாம சில தடவை தெரியாத ஒருத்தர் வீட்டுக்கு யதார்த்தமா நம்ம போயிருந்தோம், இல்லை ரொம்ப பழக்கமில்லாத ஒருத்தர் நம்மளை கூப்பிட்டாரு, நாம அவர் வீட்டுக்கு போயிருந்தோம்னா அவர் சொல்லுவாரு, ஃபீல் ஹோம் அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா என்ன? உங்க வீடு மாதிரி நீங்க நினைச்சு சுதந்திரமா இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வீடு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மால்தா மக்கள் இவர்களுக்கு விருந்தோம்பல் செய்தது, இந்த கப்பலில் பயணித்த மக்கள் எல்லாரும் தங்கள் வீடுகளைப் போல் உணர்ந்தார்களாம். எப்படிப்பட்ட தலைவர்களாக இந்த மால்தா மக்கள் இருக்கிறார் பாருங்கள். அவர்களுக்கு உணவு உறைவிடம் கொடுத்து அவர்கள் வீட்டை போல் அவர்களை உணரச் செய்திருக்கிறார்கள்.
நான்காவதாக, they all are perfect human beings. ஏன் பர்ஃபெக்ட் என்ற வார்த்தையை நாம பயன்படுத்துறோம்? மனிதர்கள் பலர் முழு மனித நேயத்தை வெளிப்படுத்தாமல் போய்விடுகிறார்கள். யாரை அபகரிக்கலாம், யாரை விழுங்கலாம், யார் வழியாக நாம் ஆதாயம் தேடலாம் என்பதுதான் உலகமாக இருக்கிறது. ஆனால் இந்த மக்கள் அப்படி அல்ல. ஏதோ இவங்க இருக்கிற வரைக்கும் நாம இவங்களை பாதுகாத்தோம், இதுக்கப்புறம் இவங்க எப்படியாவது போட்டோம் அப்படின்னு விட்டுல. 10ஆம் வாக்கியம் இப்படி இருக்கிறது. இந்த கப்பலிலிருந்து காப்பாற்றப்பட்ட மக்கள் சாட்சியாக சொல்லுகிறார்கள், அவர்கள் எங்களுக்கு மதிப்பளித்து பல கொடைகளையும் தந்தார்கள். நாங்கள் கப்பல் ஏறிய போது எங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கொடுத்தார்கள். ஏதோ 4 நாள் இருந்தாங்க, அவங்களுக்கு நல்லா விருந்து செஞ்சோம், அதோடு நம்ம கடமை முடிஞ்சிச்சுன்னு தான் நம்ம நினைப்போம். ஆனா இந்த தீவு மக்கள் அதையும் தாண்டி ஒரு படி மேலே போய் இவங்க ரோமுக்கு போக வேண்டும், ரோமுக்கு போகிற வழியில் இன்னும் எவ்வளவு காலம் பயணிப்பாங்கன்னு தெரியல, இவர்களுடைய பயணத்துக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்து அனுப்ப வேண்டும் என்று சொல்லி இவர்கள் ரோம் போய் சேருகிற வரை இவர்கள் பயணத்துக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து அனுப்புகிறார்கள். What a fantastic beings they were. Perfect humans என்று குறித்திருக்கிறேன். அங்க பாருங்க, அவர்கள் எங்களுக்கு மதிப்பளித்து. யாராவது ரெஃப்யூஜிக்கு மதிப்பு கொடுப்பானா? நம்ம வந்து விருந்தாளிக்கு மதிப்பு கொடுப்போம். ஒருத்தர் அடைக்கலமா நம்ம வீட்டுல வந்து இருக்கிறாரு, அவருக்கு எவ்வளவு தூரம் மதிப்பு கொடுப்போம்? இல்ல. ஆனா இங்க இருக்கு, அவர்கள் எங்களுக்கு மதிப்பளித்து பல கொடைகளையும் தந்தார்கள். They presented gift to them. எங்களுக்கு தேவையானது அனைத்தையும் கொடுத்தார்கள். They have given us what we needed for our travel. மதிப்பளித்து நன்கொடை வழங்கி எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்தார்கள். தலைவர்கள் எல்லாரும் தன்னலமாகத்தான் வாழ்வார்கள். இவ்வளவு பேர்கிட்ட இருந்து எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு தான் யோசிப்பான் தலைவன். ஆனால் இவர்கள் அப்படி அல்ல, பிறருடைய தேவையை சந்தித்து அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள்.
Not a self activating leader, but a servant leadership, இல்லையா? அதனால தான் இங்கே குறித்திருக்கிறேன், they revealed the servant leadership model. பணி செய்கிற தலைமைத்துவத்தின் பண்புகளை இவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். இயேசு இந்த தன்மையை தன் வாழ்வில் வெளிப்படுத்தினார். அவர் சொல்லுவார் அந்த கடைசி ரா உணவிலே, நான் குருவும் போதகருமான நானே உங்கள் பாதங்களை கழுவினேன், ஆனால் நீங்களும் போய் அப்படியே செய்யுங்கள் என்று சொல்லுவார். A servant leadership. இந்த தவக்காலத்தில் நாம் எத்தகைய தலைவர்களாக உருவாக நினைக்கிறோம்? பிறரிடத்திலிருந்து ஆதாயத்தை தெரிந்து கொள்ளுகிற தலைவர்களாகவா, அல்லது பிறருடைய வாழ்வை வளமாக்குகின்ற தலைமைத்துவத்தை நாம் பின்பற்ற விரும்புகிறோமா? இந்த தவக்காலம் சர்வன்ட் லீடர்ஷிப், அதனை நாம் தெரிந்து கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இயேசு அதை தன் வாழ்வில் செய்து காட்டினார். நாமும் பணி செய்கின்ற தலைவர்களாக இந்த உலகுக்கு நம்மை வெளிப்படுத்துவோம். இறையருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமென்.